Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை எசேக்கியேல் இரண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, உன் காலூன்றி நில், உன்னுடனே பேசுவேன் என்றார். அல்லேலூயா. இல்ல கவனிங்க, அவர் எசேக்கியாவை நோக்கி காலூன்றி நில் என்று சொல்லுகிறார். அப்ப இப்படி அவர் என்னோட பேசும்போது ஆவி எனக்குள் வந்து என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது. அல்லேலூயா. அப்பொழுது அவர் என்னுடனே பேசுகிறதை கேட்டேன். அல்லேலூயா. நல்ல கவனிங்க, அநேக வேதத்துல வாசிப்பீங்க, அநேக பரிசுத்தவான்களோடு ஆண்டவர் பேசினார். ஆபிரகாமோடு பேசினார், ஈசாக்கோடு பேசினார், யாக்கோபோடு பேசினார், அல்லேலூயா, மோசேயோடு பேசினார், யோசுவாவோடு பேசினார். அநேக பரிசுத்தவான்களை கொண்டு அப்ப பேசினார். அதே போலதான் நம்மளோடு உங்களோடும் பேச தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. அப்ப தேவன் பேசுவதற்கு நம்முடைய காதுகள் பரிசுத்தமா இருக்க வேண்டும். கெட்டதை கேட்க கூடாது. அல்லேலூயா. நம்முடைய கண்கள் பரிசுத்தமா இருக்க வேண்டும். அவரை தரிசனத்திலே பார்க்க வேண்டுமானால் நம்முடைய கண்கள் பரிசுத்தமா இருக்க வேண்டும். இப்ப அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, உன்னை காலூன்றி நில், உன்னுடனே பேசுவேன் என்றார். இப்படி அவர் என்னுடனே பேசும்போது ஆவி எனக்குள், அப்ப ஆவி, அப்ப தேவ ஆவி, தேவ ஆவி உங்களுக்குள்ள ஊற்றப்பட வேண்டும். மாமிசத்தின் ஆவி அல்ல, மனுஷ பிரகாரம் அல்ல, தேவ ஆவி. அப்ப ஆவியானவர் உங்களுக்குள்ள ஊற்றப்பட வேண்டும். வந்து எனக்குள் காலூன்றி நிற்கும்படி செய்தது. அப்பொழுது அவர் என்னுடனே பேசுகிறதை கேட்டேன். அப்ப ஆவியுள்ளே நம்ம அனலாக்கும் பொழுது ஆவியானவர் அப்ப அந்த அபிஷேகத்துக்குள்ளே நம்ம அனல் அனல் மூட்டி எரிந்து கொண்டு இருக்கும் பொழுது ஆவியானவர் பேச தொடங்குவார். அப்பொழுது மௌனமாய் அப்ப ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப கேட்கும் பொழுது கர்த்தர் அங்கே கிரியை செய்கிறார். அப்ப உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய குடும்பத்தை குறித்து, உங்களுடைய பிள்ளைகளை குறித்து, ஏன் உங்களை குறித்தே கர்த்தர் பேசுவார். அல்லேலூயா. அப்ப பேச வேண்டுமானால் நீங்கள் ஆவியிலே எப்பொழுது அனலா இருக்க வேண்டும். ஜெபிக்கும் பொழுது நல்ல ஆவியானவர் உங்களுக்குள்ளே இறங்கி வர வேண்டும். அப்பொழுதுதான் உங்களோடு பேசுவார். கர்த்தர் பேசும் பொழுது அதை நீங்க கேட்க முடியும். அல்லேலூயா. அப்ப ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம் காலூன்றி நிற்க பழகி கொள்ள வேண்டும். அவர் பேசும் பொழுது நாம் கேட்க பழகி கொள்ள வேண்டும். உங்களை குறித்து பேசுவார், உங்களுடைய பிள்ளைகளை குறித்து பேசுவார், உங்களுடைய குடும்பத்தை குறித்து பேசுவார், ஏன் உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து கர்த்தர் பேசுவார். அப்படியா இந்த வார்த்தையின்படி உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்து பேசுவாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். நேற்றும் இன்றும் மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்த கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உடைய பொற்பாதத்துல தருகிறோம். தேவன் பெரியவர், பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.